நமக்கு நடப்பது எதிரிக்கு தெரிகிற பத்து அறிகுறிகள். எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு என்னுடைய எதிரி நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க, அவங்க எப்படி அதை தெரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டி கொடுக்குற பத்து அறிகுறிகள் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல் அறிகுறி என்ன தெரியுமா? நானாக தான் இருப்பேன். என்னைய தவிர இல்லை என்னை சார்ந்தவங்களை தவிர இந்த விஷயத்தை சொல்லாமல் வேற யாருக்கும் தெரியாது. எப்படி அப்படின்னா, எப்பா ஒரே எனக்கு கஷ்டமப்பா, என்னன்னு தெரியல, கோவிலுக்கு போயிட்டு போயிட்டு வந்ததுலேருந்து ஒரே அடி மேலே அடியாக இருக்கப்பா, என்னன்னு தெரியல, வர்ற வழியில் விழுந்துட்டேன், திடீர்னு இவ்வளவு பண நஷ்டம், கடன், இது மாதிரி உடம்பு சரியில்லை அப்படின்னு நானாக வந்து இல்லை என்னை சுற்றி இருக்கிறவங்க சொல்லுகிற வார்த்தை மூலமாக அந்த எதிரி நம்மளுடைய எதிரிக்கு தெரிஞ்சுக்குவாங்க. சரிங்க, இது ஒன்று. இரண்டாவது, ஏதாவது ஒரு தீய செயல் வழியாக என்னை எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த தீய செயல் வழியாக அவங்க என்னை நாடி இருந்தாங்க அப்படின்னா, அந்த தீய செயல் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த செயல் செஞ்ச மாந்திரீக தாந்திரீக அவங்க சொல்லிடுவாங்க, இது மாதிரி நாம நீங்கள் செஞ்சது அங்கே பழிச்சிருச்சு, எனக்கு உத்தரவு கிடைச்சிருச்சு அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க. சரிங்க, இது ரெண்டு. இது இல்லாமல் மூணாவது என்ன அப்படின்னா, நான் ஒரு செயல் செய்கிறேன் பார்த்தீங்களா, நான் அந்த செயல் நான் செஞ்சுட்டு வந்தேன் அப்படின்னா எனக்கே காட்டி கொடுத்துரும். எப்படி காட்டி கொடுத்துரும்? நான் நல்ல செயல் செஞ்சாலும் கெட்ட செயல் செஞ்சாலும், நான் நல்ல செயலுக்கு நல்லது நடந்திருக்கா இல்லை அந்த செஞ்ச செயல் நடந்துச்சா நடக்கலையா அப்படிங்கிறது எனக்கே காட்டி கொடுத்துரும். இது மூணாவது. சரிங்க, நாலாவது, அந்த தெய்வம் எப்படி நியாயமான சத்தியமான தெய்வம், நீ செஞ்சது தப்பு, இதை நீ செஞ்சிருக்க கூடாது, இனி இதை செஞ்சதுக்கு உண்டான பலாபலன் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு அந்த தெய்வம் போய் அவங்ககிட்ட சொல்லும், அவங்கள அச்சுறுத்தும், அவங்ககிட்ட அதை வலியுறுத்தும். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது, நாம பேசுகிற வார்த்தைகள் மூலமா இல்லாம எப்படி சொல்லுதுன்னா, நம்மளுடைய செயல்கள் இருக்கும்ல, நாம் பகிர்ந்துக்கிற விஷயங்கள் அலைபேசியிலையோ அல்லது அலைபேசியில இருக்கிற ஒரு சில சமூக வலைதளங்கள் ஊடகங்கள் வழியாகவோ நாம் அந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும்போது அது மூலியமாகவும் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறவாங்க. யாரு? நம்முடைய எதிரிகள் நம்முடைய நிலைமையை பற்றி. சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது, எனக்கு திடீர்னு ஒரு பெரும் ஆபத்து நடந்துருச்சு, திடீர்னு எப்படி நான் போய்கிட்டே இருக்கேன், திடீர்னு நான் கீழே விழுந்துடுறேன், எனக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டுருது, இல்லைன்னா எனக்கு உடல்நிலை குறைபாடு ஏற்பட்டுருது அப்படின்னா அது மூலியமாக அவங்களுக்கு சரி நாம் நாம் எதிர்பார்த்தது நடந்துருச்சுன்னு அவங்களுக்கு இந்த ஆறாவது அறிகுறியை காட்டி கொடுக்கும். சரிங்க. ஏழாவது என்ன அப்படின்னா, இதெல்லாம் நான் என்ன சொல்லி வர்றேன் அப்படின்னா, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா எதிரிக்கு எப்படி காட்டி கொடுக்கும். நான் இருக்கேன், நான் ஒருத்தருக்கு ஏதோ ஒரு தவறு செய்கிறேன் அப்படின்னா அவருக்கு அது நடந்திருக்குன்னு எனக்கு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதற்கு அதற்குரிய அறிகுறிகளை தான் நான் ஒன்றா சொல்லிட்டு வரேன். சரிங்க. ஏழாவது என்ன அப்படின்னா, இப்போ நான் இருக்கேன், எனக்கு யாரோ ஒருத்தவங்க என் வீடு தேடி வந்து எனக்கு ஏதோ வந்து ஒரு தவறான ஒரு செயல் செஞ்சுட்டு போயிட்டாங்க. அந்த தவறான செயல் செஞ்சுட்டு போகிறாங்கல்ல, அந்த தவறான செயல் செஞ்சுட்டு அவங்க போகிற வழியிலேயே அவங்களுக்கு ஒரு சில ஆபத்து, அது மூலியமாகவும் நாம் அதை கண்டுபிடிச்சிக்கலாம். ஏழாவது. சரிங்க. எட்டாவது, பூ போட்டு கேட்கறது, உத்தரவு கேட்கறது, சாமிகிட்ட கேட்கறது. எப்பா நான் அதை போய் செஞ்சேன், இது என்ன அவனுக்கு நடந்துச்சா நடக்கலையா இதை சொல்லு அப்படின்னு சாமிகிட்ட ஒரு விபூதியும் குங்குமமோ அல்லது வெள்ளை பூவும் அல்லது சிவப்பு பூவும் கலந்து தெய்வ தெய்வத்திட்ட உத்தரவை கேட்டு அந்த உத்தரவு மூலியமாக நான் அதை தெரிஞ்சுக்கிறது. அது ஒரு குழந்தைய வச்சு அந்த அந்த கட்டியை அந்த பூ போட்டு பார்க்குறதை எடுக்க சொல்லி அதன் மூலியமாக தெரிஞ்சுக்கிறது. சரிங்க. இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, பலிக்கவே இல்லைப்பா, நம்ம எவ்வளவோ செஞ்சோம், நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கான் நல்லா இருக்கான், அவனுக்கு எந்த பிரச்சனையுமே வரமாட்டுது, நாமளும் என்ன அங்கே இங்கே முட்டி மோதி பார்த்துட்டோமாப்பா, ஒன்றும் முடியலை, சாமி நல்லா பேசுது போல, அதனால தான் தொட முடியலை, நெருங்க முடியலை அப்படிங்கிறது தான் ஒரு அறிகுறி தான். இது ஒம்போதாவது. பத்தாவது, நாம் என்ன செஞ்சாலும் எடுபடாது. எப்படி சொல்கிறது, நான் இருக்கேன், நான் இன்னொருத்தர் போய் தவறு செய்ய போகிறேன் அப்படின்னா நான் என்ன செஞ்சாலும் அது வந்து அந்த காரியம் கைகூடி வராது, எனக்கு பணம் விரயமாகும், பண நஷ்டமாகும், ஆனால் அந்த விஷயத்தை நான் செய்யவே முடியாது, எனக்கு நான் அதை செஞ்சு முடிச்சுட்டேங்கிற திருப்தியே எனக்கு கிடைக்காது. இது பத்தாவது. இந்த அறிகுறிகள்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன் தெரியுங்களா? உங்களுடைய எதிரிகள் இருக்காங்க, அவங்க உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தவறான விஷயங்கள் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா இந்த பத்து அறிகுறிகளை சுற்றி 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 ஏதாவது ஒன்று ரெண்டு தான். அதுக்கு நாமளே காரணமாக இருப்போம், அல்லது குல தெய்வங்களும் காரணமாக இருக்கும், இல்லை அவங்க போய் தேடி போன தெய்வங்கள் காரணமாக இருக்கும், அல்லது நாம் செய்கிற அந்த அலைபேசி சமூக வலைதளங்கள் நாம் மற்றவங்கள்ட்ட பகிர்ந்து கொள்வது, அல்லது நமக்கு தெரிகிற கனவுகள், இது எல்லாமே இந்த காரணங்களாக இருக்குது. எல்லாத்துக்கும் காரணம் நாமளாக தான் இருப்போம். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில பேர்லாம் ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க, நிறைய அவங்களுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். பிரச்சனையே வந்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, பிரச்சனையை சமாளிச்சுக்கிடுவாங்க, வெளியே காட்டவே மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சமாளிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியும் எங்கேருந்து வருது, யாருக்கிட்ட இருந்து வருது, யார் யார் செய்கிறா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த எதிரியா அந்த எதிராளிகள் என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல குழம்பிடுவாங்க. என்னப்பா என்ன அடித்தாலும் அவங்கள சாய்க்க முடியலையே, நல்லா ஒன்றுமே பண்ண முடியலையே அப்படிங்கிற மாதிரி அந்த எதிரிகளோட நிலைமையை இவங்க கஷ்டப்பட்டாலும் அந்த எதிரிகளின் நிலைமைகளை அவங்க குழப்பிடுவாங்க. அப்போ அந்த எதிரி வந்து அவருடைய சமநிலை அந்த இடத்துல உடையும். அந்த சமநிலை உடையும் போது அவர் சத்தியத்துக்கு எதிரான எந்த ஒரு செயலையும் ஈடுபட முடியாது. சரிங்க, எப்படிலாம் தவறு செஞ்சால் எப்படிங்க போய் பழிச்சிருமா? நான் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் நான் ஏதாவது இது மாதிரி நான் செஞ்சேன் அப்படின்னா அது எப்படிங்க பழிச்சிருமா? அதுனா என்ன, இந்த காலத்தில் இப்படிலாம் பேசலாமாங்க? இதெல்லாம் வாழ்க்கையில் யதார்த்தமாக இதெல்லாம் நடக்குமா? சும்மா என்னத்தையா ஒன்று சொல்லாதீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஒரே ஒரு விஷயந்தான், குல தெய்வங்களை பொறுத்தளவு, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளை பொறுத்தளவு, அதே சமயம் தெய்வத்தை வணங்குற நல்ல மக்களை பொறுத்தளவு, எந்த அளவு தெய்வ சக்தி இருக்கிறதோ அந்த அளவு தீய சக்தி இருக்கு. நூற்றுக்கு நூறு சதவீதம் தெய்வ சக்தி இருக்கு அப்படின்னா நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதமாக தீய சக்தி இருக்கும். சரிங்க, ஏன் அப்படின்னா அதனுடைய உண்மை தன்மை இப்போ வந்து மாறி இருக்கலாம். நூறு பேர்ல தொண்ணூத்தி ஒன்பது பேர் பொய்யா இருந்தாலும் ஒரு ஆள் நல்ல மாந்திரீக தாந்திரீக நல்ல வித்தகாரனா இருப்பாங்க. அவங்களால எப்பேற்பட்ட சக்தியையும் நெருங்க முடியும், பேச முடியும், அதை தொட முடியும். ஆனால் அதனுடைய வீரியம் இப்போ குறைஞ்சிருக்கலாம், போலித்தன்மை அதிகமாக இருக்கலாம். ஆனால் தீய சக்தி இல்லைன்னு யாராலையும் சொல்லிட முடியாது. வா வாதங்களுக்கு பேசலாம். அல இந்த மாதிரி ஒரு சில அலைபேசிகளில் உட்காந்து வாதங்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை, யார் சொன்னால் நிரூபிங்க அப்படின்னு அவங்க சொல்லலாம். ஆனால் உண்மையான யதார்த்தம் என்ன அப்படின்னா ஒரு சில தீய சக்திகள் இருக்குது. அந்த தீய சக்திகளை உணர யாரால முடியும் அப்படின்னா அந்த தெய்வ சக்தியுடைய மக்களால் தான் அதை கூட உணர முடியும், மற்றவர்களால் உணர முடியாது. என்னப்பா எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியல, நான் சாமி காலத்துக்கும் கும்பிட்றேன், எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரிய மாட்டுது அப்படிம்பாங்கன்னா, சாமி பேசுகிறவங்க மக்கள்கிட்ட தான் இதுதான்டா நடக்குது, இதுவார் இந்த சக்தி எப்படி இருக்கு பாரு, இது பாரு பில்லி, இது பாரு செய்வினை, இது பாரு சூனியம், இது பாரு இது ஏவல், இதனுடைய முகம் பாரு, இதனுடைய வெளிப்பாடு பாரு, இதனுடைய ஆபத்து பாரு அப்படிங்கிறத எல்லாத்தையும் அவங்களுக்கு தான் காட்டி கொடுக்கும், மற்றவங்களுக்கு காட்டி கொடுக்காது. அதனால இந்த பதிவில் அன்பர்களுக்கு நமக்கு நடக்கிற பிரச்சனைகள் எப்படி அடுத்தவங்களுக்கு தெரியுதுங்கிற நான் அறிஞ்ச பத்து அறிகுறிகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.